வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் தேங்காய் விலை மீண்டும் அதிகரிப்பு. யாழில் பரிதாபமாக உயிரிழந்த இரண்டு மாத குழந்தை உடற்கூற்று பரிசோதனையில் வெளியான தகவல். அதிக புகையை வெளியிடும் வாகனங்களை கண்டறிய அதிரடி நடவடிக்கை. அதிகரிக்கப்பட்டுள்ள உதவித்தொகை. நாமலின் அடுத்த கட்ட நடவடிக்கை மைத்திரியின் மகனுக்கு விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. கனடா அனுப்புவதாக கூறி யாழ் பெண்ணிடம் லட்சக்கணக்கில் பண மோசடி. கண்டியிலிருந்து யாழ் சென்ற வாகனம் விபத்து, தந்தை பலி, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் காயம். நாட்டில் நிலவும் உப்பு பற்றாக்குறைக்கு மத்தியில் தற்போது தேங்காயின் விலையும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் முன்னணி தெரிவித்துள்ளது. இதன்படி தேங்காயொன்று இருநூறு ரூபாவிற்கும் அதிகமான விலையில் விற்பனை செய்யப்படுவதாக அந்த முன்னணியின் தலைவர் அசல சம்பத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அவர், தற்போது சந்தையில் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரை தேங்காய் விற்பனை செய்யப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். யாழில் இரண்டு மாதங்கள் நிரம்பிய ஆண் குழந்தையொன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. இதன்போது துன்னாலை மேற்கு கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த ஆண் குழந்தையே உயிரிழந்துள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி குழந்தைக்கு சளியுடன் கூடிய இருமல் ஏற்பட்டது. இந்நிலையில் மந்திகை வைத்தியசாலைக்கு குழந்தையை கொண்டு சென்றதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக இருபத்தி நான்காம் திகதி யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இருப்பினும் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. அதிகப்படியான புகையை வெளியிடும் வாகனங்களை கண்டறிந்து குற்றவாளிகள் மீது முறையான நடவடிக்கை எடுப்பது தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மோட்டார் போக்குவரத்து திணைக்கள கேட்போர் கூடத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இதற்கமைய அதிகப்படியான புகையை வெளியிடும் வாகனங்களை கண்டறிந்து குற்றவாளிகள் மீது முறையான நடவடிக்கை எடுப்பதற்காக போலீஸ் சிசிடிவி கேமராக்களை பயன்படுத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. வாகன புகை முகாமைத்துவம் மற்றும் தொடர்புடைய நடவடிக்கைகளுக்கு போலீஸ் சிசிடிவி தரப்புகளை பயன்படுத்துவதோடு சிசிடிவி கேமரா அமைப்பு நவீனமாக்கவும் மேலும் விரிவுபடுத்தவும் இந்த நிதி முழு ஆதரவையும் வழங்கும் என்று டிஎம்டி ஆணையாளர் நாயகம் கூறியுள்ளார். இதேவேளை வாகன புகை பரிசீலித்தல் நம்பிக்கை நிதியம் வாகன புகையினால் அதிகரித்து வரும் சுகாதாரம், சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை தொடர்பான பிரச்சினைகளை நிவர்த்தி செய்ய ஏற்கனவே பல உத்திகளை செயற்படுத்தி வருகிறது.
வாகன புகை பரீட்சித்தல் நம்பிக்கை நிதியம் ஒரு மதிப்புமிக்க தேசிய சொத்து என்றும் கூறியுள்ளார். விசேட உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக வழங்கப்படும் விசேட உதவித்தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கிராமிய அபிவிருத்தி அமைச்சு அறிவித்துள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான விசேட உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக அரசாங்கத்தினால் வழங்கப்படும் உதவித்தொகை இருபதாயிரத்தில் இருந்து ஐம்பதாயிரம் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் மகன் தகாம் சிறிசேனவை எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளில் தன்னுடன் இணைத்து பணியாற்றுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அழைத்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளை வலுவான முறையில் மேற்கொள்வதே இதன் நோக்கம் என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த முறைமையை தகாம் சிறிசேன இன்னும் ஒப்புதல் அல்லது மறுப்பு குறித்து எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் அவர் இது குறித்தும் ஒரு முடிவு எடுப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் சமீபத்தில் பத்ரமுல்லையில் உள்ள போர் வீரர்கள் நினைவுச் சின்னத்திற்கு முன்னால் நடைபெற்ற போர் வீரர் அஞ்சலி நிகழ்வில் நாமலும் தகாமும் ஒன்றாக அஞ்சலி செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டிக்காடு பகுதியில் குடும்ப பெண்ணிடம் வெளிநாடு அனுப்புவதாக கூறி இருபத்தி ஏழு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் மோசடி செய்த பெண் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டைச் சேர்ந்த குடும்ப பெண் ஒருவர் அவரது கணவரை கனடா அனுப்புவதாக கூறி பெண் ஒருவர் இருபத்தி ஏழு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பெற்றுள்ளார். அதன்பின் அவரது தொடர்பு துண்டிக்கப்பட்டதுடன் தாம் மோசடி செய்யப்பட்டதை உணர்ந்த குடும்ப பெண் காசு பரிமாற்றம் செய்யப்பட்டமைக்கான அனைத்து ஆதாரங்களுடன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்ததன் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சந்தேக நபருக்கு கிளிநொச்சி நீதிமன்றம் பயண தடை விதித்து பிடியாணை பிறப்பித்திருந்தது. குறித்த பெண் சந்தேக நபர் மருதங்கேணி போலீசாரின் உதவியுடன் செம்பியம்பற்றில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரிடம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் குறித்த சந்தேக நபர் அதே பகுதியில் பலரிடம் மோசடி செய்தமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரை கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்த மருதங்கேணி போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதோடு தன்னுடைய பெருந்தொகையான பணத்தை மோசடி செய்த குறித்த பெண்ணிடமிருந்து தனக்குரிய பணத்தை மீள பெற்றுத் தருமாறு பாதிக்கப்பட்ட குடும்ப பெண் போலீசாரை கேட்டுக் கொண்டுள்ளார். யாழ் கண்டி பிரதான வீதியில் வவுனியாவின் ஓமந்த பகுதியில் இன்று காலை நான்கு நாற்பது மணியளவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் காயமடைந்துள்ளனர். கண்டியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த காரொன்று யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த லொரியுடன் நேருக்கு நேர் மோதியதில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் காரின் ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். காரில் காயமடைந்த மூன்று பயணிகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காரை ஓட்டி சென்றவர் தூங்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, தாய் மற்றும் இரண்டு பிள்ளைகள் காரில் பயணம் செய்துள்ளனர். தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். காயமடைந்தவர்களில் யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர் உட்பட இருவர் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் நெல்லியடி பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து ஓமந்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கம் அடுத்த ஆண்டு மே இருபத்தி நான்காம் திகதிக்கு மேல் ஆட்சியில் இருக்காது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் மீதான அதிருப்தி பொதுமக்களிடையே மட்டுமல்ல அறிவுஜீவிகள் மத்தியில் அதிகரித்து வருகின்றன. தொலைநோக்கு அல்லது அனுபவம் இல்லாத ஒரு குழுவிடம் அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டால் என்ன நடக்கும் என்று நாங்கள் எச்சரித்தோம். இப்போது அதன் விளைவுகளை நாங்கள் காண்கின்றோம். இது வரலாற்றில் மிக குறைந்த முற்போக்கான அரசாங்கம். மக்களின் பிரச்சினைகளுக்கு அவர்களிடம் தீர்வு இல்லை. மேலும் அவர்களுக்கு வாக்களித்தவர்கள் இப்போது அதிருப்தியை வெளிப்படுத்துகின்றார்கள். அடுத்த ஆண்டு மே இருபத்தி நான்காம் திகதிக்கு முன்னர் அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்தவர்களே அரசாங்கத்தை வீட்டிற்கு அனுப்புவார்கள். இன்றைய திகதியை குறிக்கவும். அடுத்த ஆண்டு இந்த நாளுக்குள் அரசாங்கம் வீட்டிற்கு அனுப்பப்படும். எங்களால் அல்ல, அதற்கு வாக்களித்த மக்களால் எனவும் தெரிவித்துள்ளார்.